வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் ஒரு மியூச்சுவல் பண்டின் நவ் குறைவாக இருந்தால் அது மார்க்கெட்டில் உள்ள மற்ற பண்டுகளுடன் ஒப்பிடும்போது ஒரு சிறந்த முதலீட்டு விருப்பம் என்று தோன்றுகிறதா? ஒரு சாதாரண முதலீட்டாளரின் மனதில் இந்த கேள்விகள் எப்போதும் எழுகின்றன. அதனால் இன்று நாம் பார்க்கப் போகும் அத்தியாயம் நவ் பற்றியதுதான். இதுதான் ஒரு பொதுவான கேள்வி ஒரு மியூச்சுவல் பண்ட் முதலீட்டாளரின் மனதில் வருகிறது. நவ் குறைவாக இருந்தால் அந்த பண்டில் முதலீடு செய்வது நல்ல விருப்பம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நவ் அதிகமாக இருந்தால் அந்த பண்டில் முதலீடு செய்ய முடியாது அல்லது சிறிது முதலீடு செய்வது பயனுள்ளதாக இருக்காது என்று நினைக்கிறார்கள். அதனால் ஒரு முதலீட்டாளரின் மனதில் இந்த கேள்வி வருகிறது. ஆனால் நான் இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன், இது ஒரு தவறான நம்பிக்கை. வணக்கம் நண்பர்களே, நம்முடைய சேனல் CentriShala சென்டர் சிட்டிக்கு மீண்டும் வரவேற்கிறோம். உங்கள் செல்வத்துக்கான துணை நான் அனோல். நீங்கள் பார்க்கிறீர்கள் எம் சீரிஸ் ஃபைவ் பாஸ் பார்ஷோர் வீடியோக்கள். இப்போது இதுவரை நாங்கள் எம் சீரிஸ் ஃபைவ் இன் ஆறு அத்தியாயங்களை கவர் செய்துள்ளோம். இது ஏழாவது அத்தியாயம். இன்று நாம் என்று பற்றி விவாதிக்கப் போகிறோம். இது எப்படி கணக்கிடப்படுகிறது என்பதை பார்க்கலாம். ஒரு பண்டின் நிகர சொத்துக்கள், அதாவது நெட் அசெட் வேல்யூ எப்படி கணக்கிடப்படுகிறது என்பதை பார்க்கலாம். முந்தைய அத்தியாயத்தில் நாம் டிஸ்ட்ரிபியூட்டர்களை பற்றி பார்த்தோம். மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்கள் யார், ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் மற்றும் இந்த சேனல் நடைமுறைகள் பற்றி பார்த்தோம். முதலீடு எப்படி செய்யப்படுகிறது, ஆன்லைன் முதலீடு எப்படி செய்யப்படுகிறது, மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டராக ஆகும் நடைமுறை என்ன, அதற்கு பிறகு கமிஷன் புரோக்கரேஜ் எப்படி கிடைக்கிறது என்பதையும் பார்த்தோம். இன்று நாம் பேசப்போகும் அத்தியாயம் நான் முன்பே சொன்னது போல என் டோட் வி நவ் அடிப்படையில் இருக்கும். அதாவது எப்படி நாம் ஒரு மியூச்சுவல் ஃபண்டின் என் டோட் வி டோட் ஐ கணக்கிடுகிறோம் என்பதை பார்க்கப் போகிறோம். சிலர் சொல்வது போல என் டோட் வி என்பது அந்த பண்டின் ஷேர் விலை போலவே இருக்கும், எந்த மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும். இதை இன்று நாம் விவாதிப்போம். வாங்க ஆரம்பிப்போம். பாருங்க, இந்த முதலீட்டாளர் தான் மியூச்சுவல் ஃபண்டில் யூனிட்களின் நிஜ உரிமையாளர். அதாவது அந்த நிஜ உரிமை என்றது எப்போதும் முதலீட்டாளர்களின் கையில் தான் இருக்கும். மேலும் யாராவது யூனிட்களை வாங்குகிறார்களா விற்கிறார்களா என்றால் ஒருவர் வாங்குபவர், ஒருவர் விற்குபவர். அதனால் இது ஒரு நியாயமான மதிப்பீட்டுக் கொள்கையின் அடிப்படையில் நடக்க வேண்டும். அனைவருக்கும் நியாயமான மதிப்பு கிடைக்க வேண்டும். அந்த யூனிட்களை யார் வாங்குகிறார்களோ, நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குகிறீர்களா அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் விற்கிறீர்களா என்றாலும் உங்கள் முதலீட்டிற்கு நீங்கள் ஒரு நியாயமான விலையை பெற வேண்டும். அதனால் இதற்காக எல்லோரும் சில வழிகாட்டுதல்களை உருவாக்கியுள்ளனர். அதாவது வாங்குபவரும் விற்குபவரும் இருவரும் தங்களது முதலீட்டிற்கு நியாயமான விலை பெற வேண்டும். அப்படியானால் அந்த நியாயமான மதிப்பீட்டுக் கொள்கைகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். இந்த நியாயமான மதிப்பீட்டு நடைமுறையை உறுதி செய்யும் வகையில் சில விதிமுறைகள் உள்ளன. இப்போது நெக்டவுன் நியாயமான மதிப்பீட்டுக் கொள்கைகள் பற்றி பார்க்கலாம். இப்போது அந்த கொள்கைகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். முதலாவது கொள்கை என்னவென்றால், ஒவ்வொரு பத்திரத்தின் மதிப்பீடு அதன் சந்தை விலையை அடிப்படையாக கொண்டு செய்யப்பட வேண்டும். அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் எவ்விதமான பத்திரம் வாங்கப்பட்டிருந்தாலும் அதன் மதிப்பீடு செய்யும் போது அது உண்மையில் கிடைக்கும் மதிப்பு மற்றும் சந்தை விலையை பிரதிபலிக்க வேண்டும்.
அந்த பத்திரத்தின் மதிப்பீடு முதலாவது கொள்கையின்படி நியாயமான மதிப்பீடு கொள்கையை அடிப்படையாக கொண்டு செய்யப்பட வேண்டும் என்று சொல்கிறது. நான் முன்பே சொன்னது போல மதிப்பீடு என்பது உண்மையில் கிடைக்கும் மதிப்பை பிரதிபலிக்க வேண்டும், அதாவது சந்தை மதிப்பை. மேலும் மதிப்பீடு நல்ல நம்பிக்கையுடன் மற்றும் சரியான மதிப்பீடு கொள்கைகள் மற்றும் நடைமுறைகளை பின்பற்றி செய்யப்பட வேண்டும். இப்போது நாம் இந்த மதிப்பீடு கொள்கைகள் மற்றும் நடைமுறைகள் என்னென்ன என்பதை அடுத்ததாக பார்க்கப் போகிறோம். ஆனால் அது அந்த பத்திரத்தின் சந்தை மதிப்பை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவது கொள்கை என்பது மதிப்பீடு செய்யும் முறையை பற்றி பேசுகிறது. நீங்கள் பயன்படுத்தும் அந்த மதிப்பீடு முறை நிறுவனம் இயக்குனர் குழுவால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். இரண்டாவது கொள்கை சொல்வது, இயக்குனர் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட கொள்கைகள் மற்றும் நடைமுறைகள் எந்த வகையான பத்திரத்திற்கு எந்த மதிப்பீடு முறை பயன்படுத்தப்படும் என்பதை தெளிவாக குறிப்பிட வேண்டும். நீங்கள் எந்த முறை பயன்படுத்தினாலும் அந்த முறைகள் மற்றும் நடைமுறைகள் ஆசெட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தின் டிரஸ்டி குழுவால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். மூன்றாவது கொள்கை சொல்வது, மதிப்பீடு செய்யும் போது எஸ்இபிஐ ஏனேமேத் நியமிக்கப்பட்ட வடிவம் கூறியுள்ள நடைமுறைகளில் அதே வடிவத்தில் மதிப்பீடு செய்யப்பட வேண்டும். எனவே மியூச்சுவல் ஃபண்ட் தொடர்ந்து அந்த கொள்கைகள் மற்றும் நடைமுறைகளுக்கு ஏற்ப மதிப்பீடு செய்ய வேண்டும். அந்த கொள்கைகள் மற்றும் நடைமுறைகள் விசித்திரமான நிகழ்வுகள் அல்லது ஒரு குறிப்பிட்ட பத்திரத்திற்கு சந்தை விலை இல்லை என்றால் எப்படி கையாள வேண்டும் என்பதையும் விளக்க வேண்டும். மேலும் மதிப்பீடு கொள்கைகள் மற்றும் நடைமுறைகளை நாம் தொடர்ந்து பரிசீலித்து அவற்றை காலந்தோறும் மதிப்பாய்வு செய்ய வேண்டும். ஆசெட் மேனேஜ்மெண்ட் நிறுவனம் மதிப்பீடு கொள்கைகள் மற்றும் நடைமுறைகளின் காலந்தோறும் மதிப்பாய்வை வழங்க வேண்டும். பயன்படுத்தப்படும் முறைகளின் பொருத்தத்தையும் துல்லியத்தையும் மற்றும் பத்திரங்களை மதிப்பீடு செய்யும் செயல்படுத்துதலின் பயன்தன்மையையும் உறுதி செய்ய வேண்டும். நாம் எந்த பத்திரத்தின் மதிப்பை கணக்கிடும் போது உங்கள் முறைகளில் சரியானதும் மிக துல்லியமானதும் இருக்க வேண்டும். நீங்கள் அமைத்துள்ள கொள்கைகள் மற்றும் நடைமுறைகளை காலந்தோறும் மதிப்பாய்வு செய்ய வேண்டும். எனவே நான்காவது கொள்கை இதை பற்றியே பேசுகிறது. ஐந்தாவது கொள்கை சொல்வது, ஆசெட் மேனேஜ்மெண்ட் நிறுவன இயக்குனர் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட மதிப்பீடு கொள்கைகள் மற்றும் நடைமுறைகள் நலன்வாய்ப்பு முரண்பாடுகளை கோன்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தீர்க்கும் வகையில் இருக்க வேண்டும். எனவே மதிப்பீடு எந்தவொரு நலன்வாய்ப்பு முரண்பாடுகளிலிருந்தும் விடுபட்டதாக இருக்க வேண்டும். ஆறாவது கொள்கை சொல்வது, உங்கள் பத்திரங்களை மதிப்பீடு செய்யும் கொள்கை ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அடிஷனல் இன்ஃபர்மேஷன் ஏசிஐ என்ற ஆவணத்தில் விளக்கப்பட வேண்டும். இந்த ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அடிஷனல் இன்ஃபர்மேஷன் என்பது ஆஃபர் டாக்குமெண்ட்களின் ஒரு பகுதியாகும். நாம் ஆஃபர் டாக்குமெண்ட் என்ற அத்தியாயத்தில் இதை பற்றி விரிவாக பார்த்தோம். அதாவது நீங்கள் எந்த முறையை பயன்படுத்துகிறீர்கள் ஒரு பத்திரத்தை மதிப்பீடு செய்யும் போது அது என்ன என்பதை விளக்க வேண்டும். அதனால் அந்த நியாயமான மதிப்பீட்டுக் கொள்கை உங்கள் கூடுதல் தகவல் அறிக்கையில் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் நன்றாக விளக்க வேண்டும். கொள்கை ஏழு என்ன சொல்கிறது என்றால், ஒரு பத்திரத்தை நியாயமான மதிப்பில் மதிப்பீடு செய்வதற்கான பொறுப்பு அல்லது மதிப்பீட்டுக் கொள்கையின் பொறுப்பு.
இந்த பொறுப்பு ஒரு ஏ டோட் எம் டோட் சியின் ஆசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி பொறுப்பாகும். மேலும் ஏ டோட் எம் டோட் சி ஒவ்வொரு பத்திரத்தையும் உண்மையான மற்றும் நியாயமான மதிப்பீட்டில் வைத்திருப்பதற்கு பொறுப்பாக இருக்க வேண்டும். இப்போது கொள்கை எண் எட்டு ஆசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு தவறான மதிப்பீட்டை கண்டறிந்து தடுக்கும் விதிகள் மற்றும் நடைமுறைகள் இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. ஏதேனும் தவறான மதிப்பீடு இருந்தால் அந்த ஏ டோட் எம் டோட் சிக்கு அந்த விதிகள் மற்றும் நடைமுறைகள் இருக்க வேண்டும். அதை கண்டுபிடித்து அதை அகற்ற வேண்டும். கொள்கை எண் ஒன்பது, மதிப்பீட்டுக்கான காரணங்களை சான்றுகளுடன் ஆவணப்படுத்துவது. எந்தவொரு இன்டர்சீம் பரிமாற்றங்களையும் உட்பட ஆசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி அதை பராமரித்து பாதுகாக்க வேண்டும் என்று செபி விதிமுறைகள் சட்டத்தின் விதி எண்பது மைனஸின் படி. இப்போது நாம் மதிப்பீட்டுக் கொள்கை எண் பத்தை பற்றி பேசப் போகிறோம். பாருங்கள், நாம் கடன் சந்தை மற்றும் பண சந்தையில் டீல் செய்யும் போது மதிப்பீட்டுக் கொள்கை என்ன சொல்கிறது என்றால், நாம் ஒரு கடன் அல்லது பண சந்தையில் டீல் செய்யும் போது நியாயமான மதிப்பீட்டுக் கொள்கை என்ன சொல்கிறது என்றால், அதே பாதுகாப்பு மற்றும் அதே மாதிரியான பாதுகாப்புகளின் வர்த்தக விலைகளை அனைத்து கிடைக்கும் பொது தளங்களிலும் பார்க்க வேண்டும். அதாவது கடன் மற்றும் பண சந்தை பாதுகாப்புகளின் மதிப்பீட்டில் நியாயம் இருக்க வேண்டும் என்றால் பண்ட் மேலாண்மை நிறுவனம் அதே பாதுகாப்பு மற்றும் அதே மாதிரியான பாதுகாப்புகளின் வர்த்தக விலைகளை அனைத்து கிடைக்கும் பொது தளங்களிலும் கருத்தில் எடுக்க வேண்டும். மேலும் பண சந்தையிலும் கடன் சந்தையிலும் நாம் பாதுகாப்புகளை வைத்திருக்கும் போது நியாயம் இருக்க வேண்டும். நாம் எந்த மதிப்பீட்டுக் கொள்கையையும் பயன்படுத்தினாலும் அது ஒரு கடன் பாதுகாப்பில் நியாயமாக இருக்க வேண்டும். அதே பாதுகாப்பு பொது தளத்தில் கிடைக்கும் போது அதையும் நாங்கள் மதிப்பீட்டில் எடுத்துக்கொள்வோம், அதையும் நாங்கள் கவனிப்போம். இவைதான் நியாயமான மதிப்பீட்டுக் கொள்கைகள். இப்போது நிகர சொத்து மதிப்பை பற்றி பேசலாம். நிகர சொத்து மதிப்பு என்றால் என்ன, அது எப்படி கணக்கிடப்படுகிறது என்பதையும் பார்க்கலாம். அதற்கு முன்பு ஒரு திட்டத்தின் நிகர சொத்துக்கள் என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். வாங்க ஒரு உதாரணம் மூலம் புரிந்து கொள்வோம். முதலீட்டாளர்கள் இருபது கோடி ரூபாய் மதிப்புள்ள மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் ஒவ்வொன்றும் பத்து ரூபாய்க்கு யூனிட்கள் வாங்குகிறார்கள். அந்த திட்டம் பத்து ரூபாய்க்கு இருபது கோடி யூனிட்களை திரட்டியுள்ளது. இதில் நூறு கோடி முதலீட்டாளர்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் பத்து ரூபாய்க்கு இருபது கோடி யூனிட்களை வாங்கியுள்ளனர். அதனால் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் இருநூறு கோடி ரூபாயை திரட்டியுள்ளது. அந்த தொகையில் நாற்பது கோடி ரூபாய் ஈக்விட்டியில் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. அது பத்து சதவீதம் அதிகரித்துள்ளது. எனவே இருநூறு கோடியிலிருந்து நாற்பது கோடி ரூபாயை ஃபண்ட் மேனேஜர்கள் ஈக்விட்டியில் முதலீடு செய்துள்ளனர். அந்த பகுதி பத்து சதவீதம் மதிப்பில் உயர்ந்துள்ளது. மீதமுள்ள அறுபது கோடி ரூபாய், அதாவது இருநூறு கோடியில் இருந்து மீதமுள்ள அறுபது கோடி முதலீட்டாளர்களிடமிருந்து திரட்டப்பட்டது. அதை வங்கி வைப்பு கணக்கில் வைத்தனர். அந்த அறுபது கோடி வங்கி வைப்பில் வைக்கப்பட்டது. அதற்கு வட்டி கிடைத்தது. சீம் பெற்ற டிவிடெண்ட் எட்டு கோடி ரூபாய் மற்றும் சீமின் செலவுகள் நான்கு கோடி ரூபாய். மேலும் ஒரு கோடி ரூபாய் செலவு செலுத்த வேண்டியது உள்ளது. இப்போது இங்கே பாருங்கள், சீமின் பொறுப்புகள் மற்றும் யூனிட் கேபிடல் ரூபாய் இரண்டு கோடி, லாபம் எட்டு கோடி, வட்டி மற்றும் டிவிடெண்ட் பெற்றது. அதிலிருந்து நான்கு கோடி செலவுகள் மற்றும் செலுத்த வேண்டிய செலவுகள் கழிக்கப்படுகின்றன. இதையெல்லாம் வைத்து சீமின் நெட் அசெட் விலை கணக்கிடப்படுகிறது.
எங்களுடைய அனைத்து செலவுகளையும் நாங்கள் நெட் அசெட்டில் இருந்து கழித்து விடுவோம். அதுபோல நாங்கள் நெட் அசெட்டிலை கணக்கிடும் போது செய்கிறோம். அதனால் எங்கள் சீமின் நெட் அசெட்களும் அவற்றின் மதிப்பு உயர்வும் அவற்றின் மூலதன லாபங்களும் உள்ளன. நாம் எவ்வளவு பணத்தை இக்விட்டியில் முதலீடு செய்தோமோ அது எவ்வளவு சதவீதம் அதிகரித்ததோ அதேபோல் நாம் டெட்டில் அல்லது வங்கி வைப்பில் வைத்த பணத்துக்கும் கிடைத்த வட்டி, அந்த வட்டி கூடுதல் இன்னும் பெறப்படாதது அதிலும் சேர்க்கப்படும், பெற்ற வட்டியும் அதில் சேர்க்கப்படும், பெற்ற டிவிடெண்டும் அதில் சேர்க்கப்படும். இவையெல்லாம் எவ்வளவு லாபம் வந்ததோ அவை அனைத்தும் சேர்க்கப்படும் நம் சொத்துக்களை கணக்கிடும் போது. அதேபோல் சேமின் செலவுகள், செலுத்த வேண்டிய எந்தவொரு வட்டியும் ஏதேனும் மூலதன இழப்பும் அந்த செலவுகள் அனைத்தும் நெட் அசெட்ஸிலிருந்து கழிக்கப்படும். அதற்கு பிறகு இந்த கழிப்புகள் எல்லாம் செய்த பிறகு எவ்வளவு மதிப்பு மீதமிருக்கும், அதுவே அந்த சீமின் நிகர சொத்து மதிப்பு நேக் ஐசெட் வேல்யூ ஆகும். இப்போ இந்த சென் கேள்விக்கு திரும்பி வருகிறோம். சீமுக்கு கிடைத்த வட்டி மற்றும் டிவிடெண்ட் ரூபாய் ஐந்து கோடி, சீமின் செலவுகள் ரூபாய் நான்கு கோடி, மற்ற செலவுகள் ரூபாய் ஒன்று கோடி. அதனால் சீமிடம் ரூபாய் இருநூறு கோடி இருந்தது. இப்போது ரூபாய் எட்டு கோடி வட்டி மற்றும் டிவிடெண்ட் கிடைத்தது. அதிலிருந்து நாம ரூபாய் நான்கு கோடி சீமின் செலவுகளை கழிப்போம். மேலும் ரூபாய் ஒன்று கோடியும் மற்ற செலவுகளாக கழிப்போம். அப்படியென்றால் மூன்று ரூபாய் மீதமிருக்கும், அதாவது இருநூறு தான் உள்ளது. யூனிட் மூலதனம் மற்றும் மூன்று ரூபாய் மூலதன மதிப்பூக்கம் முதலீட்டில் சேர்த்து, அதாவது பதினான்கு, இது யூனிட் ஹோல்டர் நிதிக்கு இருநூற்றி பதினேழு ஆகிறது. இந்த எடுத்துக்காட்டில் திட்டத்தின் நிகர சொத்து மதிப்பு இருநூற்றி எழுபது ஆகும் மற்றும் இந்த நிகர சொத்துக்களை மொத்த யூனிட் எண்ணிக்கையால் வகுத்தால் நமக்கு என் டோட் ஏ டோட் கிடைக்கும். அப்படியென்றால் முதலில் நிகர சொத்துக்களில் சேரும் மற்றும் கழிக்கப்படும் அம்சங்களை நாம் ஹைலைட் செய்வோம். இந்த எடுத்துக்காட்டை பார்க்கும்போது நம் நிகர சொத்துக்களில் வட்டி வருமானம் சேர்க்கப்படும், டிவிடெண்ட் வருமானம் சேர்க்கப்படும், உண்மையில் கிடைத்த மூலதன லாபங்கள் சேர்க்கப்படும், மதிப்பீட்டு லாபங்கள் சேர்க்கப்படும், உண்மையில் கிடைத்த மூலதன இழப்புகள் சேர்க்கப்படும், மதிப்பீட்டு இழப்புகள் மற்றும் உண்மையில் கிடைத்த மூலதன இழப்புகள் கழிக்கப்படும், மதிப்பீட்டு இழப்புகள் கழிக்கப்படும், செலவுகள் கழிக்கப்படும். இங்கே ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். அது என்னவென்றால், வட்டி கிடைத்தது ஆனால் இன்னும் பெறப்படாதது என்பதும் கூட சேர்க்கப்படும். பல கேள்விகள் வருகிறது. வட்டி கிடைத்தது ஆனால் பெறப்படாதது என்பது சேர்க்கப்படுமா, கழிக்கப்படுமா, அல்லது அதற்கு எந்தவிதமான கணக்கீடு செய்யப்படாது என. அதனால் இது நிகர சொத்துக்களை கணக்கிடும் போது சேர்க்கப்பட வேண்டும். எனவே வட்டி கிடைத்தது ஆனால் பெறப்படாதது என்பதும் சேர்க்கப்பட வேண்டும். இப்போது ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். கீழ்காணும் தகவல்களை வைத்து ஐ கணக்கிடுங்கள். நாம் ஏற்கனவே சூத்திரத்தை பார்த்தோம். நிகர சொத்துக்கள் பகிர்ந்தெடுத்தல் மொத்த நிலுவை யூனிட்களின் எண்ணிக்கையால். தேர்வில் இந்த மாதிரியான கேள்விகள் வரும். ஒருவேளை இரண்டு கேள்விகள் கூட வரலாம். நமக்கு சீமின் நிகர சொத்துக்கள் மற்றும் நிலுவையில் உள்ள யூனிட்களின் எண்ணிக்கை தெரிந்திருக்க வேண்டும். இது கேள்வியில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். நீங்கள் சீமின் நிகர சொத்துக்களை கண்டுபிடித்தவுடன் அதை நிலுவையில் உள்ள யூனிட்களின் எண்ணிக்கையால் வகுத்தால் உங்கள் நம் கிடைக்கும்.
மிகவும் எளிமையான கேள்வி வருகிறது. நாம் இரண்டு எடுத்துக்காட்டுகளை பார்க்கப் போகிறோம். இந்த இரண்டு எடுத்துக்காட்டுகளையும் பார்த்தவுடன் எப்படி கணக்கிடுவது என்பது உங்களுக்கு பெரும்பாலும் தெளிவாகிவிடும். பார்க்கலாம். கீழ்காணும் தகவல்களை வைத்து ஐ கணக்கிடுங்கள். பங்குகளின் மதிப்பு ஐம்பது கோடி, பாண்டுகளின் மதிப்பு அறுபத்தேழு கோடி, பணசந்தை கருவிகளின் மதிப்பு இரண்டு புள்ளி மூன்று ஆறு கோடி, பெறப்படாத லாபம் டிவிடெண்ட் அக்ரூட் நோட் ரிசீவ்டு ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது கோடி, பெறப்படாத வட்டி இன்ட்ரெஸ்ட் அக்ரூட் நோட் ரிசீவ்டு இரண்டு புள்ளி ஆறு கோடி, செலுத்த வேண்டிய கட்டணங்கள் பில் பேயபிள் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஆறு கோடி, நிலுவையில் உள்ள யூனிட்களின் எண்ணிக்கை தொண்ணூறு கோடி. நான் உங்களிடம் ஏற்கனவே சொன்னது போல ஐ கணக்கிட முதலில் நமக்கு அந்த சீமின் நிகர சொத்துக்கள் net asset of the scheme தேவை. அந்த நிகர சொத்துக்களில் பங்குகளின் மதிப்பு, பாண்டுகளின் மதிப்பு ஆகியவை சேரும். அவற்றின் மதிப்பு உயர்வு அப்ரியேஷன் வேல்யூ கூட சேரும். ஆனால் இங்கு அது கொடுக்கப்படவில்லை. அப்படியென்றால் இங்கு நாம் இப்போது சீமின் நிகர சொத்துக்களை net asset of the scheme கணக்கிட முதலில் எல்லா பொருட்களையும் சேர்க்க ஆரம்பிக்க வேண்டும். உதாரணமாக ஸ்டாக்ஸ் மதிப்பு ஒன்று ஐநூற்றி ஐம்பது கோடி சேர்க்கவும், பாண்டுகளின் மதிப்பு அறுபத்து ஏழு கோடி சேர்க்கவும், பண சந்தை கருவிகள் மதிப்பு இரண்டு புள்ளி மூன்று ஆறு கோடி சேர்க்கவும், பெறப்படாத டிவிடெண்ட் குரூட் மதிப்பு பத்து புள்ளி சுழி ஒன்பது கோடி சேர்க்கவும். நான் ஏற்கனவே சொன்னது போல பெறப்படாத டிவிடெண்ட் குரூட் அல்லது வட்டி குரூட் கூட இதில் சேர்க்கப்படும். அதனால் அந்த புள்ளி சுழி ஒன்பது கூட மதிப்பை கணக்கிடும் போது சேர்க்கப்பட வேண்டும். பெறப்படாத வட்டி மீண்டும் கழிக்கப்பட வேண்டும். ஆகவே ஒன்று ஐநூற்றி எண்பது சேர்க்கவும், அறுபத்து ஏழு சேர்க்கவும், இரண்டு புள்ளி மூன்று ஆறு சேர்க்கவும், புள்ளி சுழி ஒன்பது சேர்க்கவும், இரண்டு புள்ளி ஆறு எட்டு கோடி சேர்க்கவும், கட்ட வேண்டிய கட்டணங்கள் புள்ளி மூன்று ஆறு கோடி இவை இதில் இருந்து கழிக்கப்படும். எந்த ஒரு செலவுகளும் எந்த ஒரு கட்டணங்களும் கட்ட வேண்டியதாக இருந்தால் நான் உங்களுக்கு சொன்னேன், அவை கழிக்கப்பட வேண்டும். அதனால் கட்ட வேண்டிய கட்டணங்களை நாம் கழித்து விடுவோம். மற்றும் எவ்வளவு வந்தாலும் அது நிலுவையில் உள்ள யூனிட்களின் எண்ணிக்கையால் வகுக்கப்பட வேண்டும் என்று மிகவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கேள்வியில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி என்று கொடுத்திருக்கிறது. அதனால் இதையெல்லாம் சேர்த்து ஒன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் மூலம் வகுக்க வேண்டும். எல்லாவற்றையும் சேர்த்து இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்தேழு ஆகிறது. அதை ஒன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் மூலம் வகுத்தால் அது பதினோராயிரத்து எழுநூற்று பதினேழு புள்ளி இரண்டு ஐந்து ஆகஸ்ட் வருகிறது. எனவே இந்த எடுத்துக்காட்டில் சரியாக பதினோராயிரத்து எழுநூற்று பதினேழு புள்ளி இரண்டு ஐந்து தான் பெறப்படுகிறது. இப்படித்தான் கேள்விகள் உங்களுக்கு அன்சன் கிடைக்கும். அதேபோல் நெட் அசெட் விலை நேட் ஹெசெட் வேல்யூ முதலில் கணக்கிட வேண்டும். அதன் பிறகு அதை யூனிட்களின் எண்ணிக்கையால் வகுக்க வேண்டும். உங்களுடைய என்ன வந்துவிடும். மிகவும் தெளிவான கேள்வி வரும், மிகவும் எளிய கேள்வி வரும். சரி, இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். கணக்கிடுவோம். ஸ்டாக் மதிப்பு இருநூற்று முப்பது கோடி, மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மதிப்பு ஐந்து கோடி, டிவிடெண்ட் ரிசீவபிள் இரண்டு புள்ளி மூன்று ஒன்பது கோடி, வாங்கிய பங்குகளுக்கான செலுத்த வேண்டிய தொகை ஏழு புள்ளி ஐந்து கோடி, விற்பனைக்கு பெற வேண்டிய தொகை இரண்டு புள்ளி மூன்று நான்கு கோடி, கட்ட வேண்டிய கட்டணம் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு கோடி, வெளியிலுள்ள யூனிட்களின் எண்ணிக்கை இரண்டு புள்ளி ஆறு ஐந்து கோடி. இப்போது இதில் நாம் என்னென்ன சேர்க்கலாம் என்று பார்க்கலாம்.
வென்யூ ஆப் ஸ்டாக்ஸ் முப்பது கோடி இது சேர்க்கப்படும். வென்யூ மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட் ஐந்து கோடி கூட சேர்க்கப்படும். டேவிட் கிரூட் நோட் ரிசீவ் என்று நான் உங்களுக்கு சொன்னது போல இதுவும் சேர்க்கப்படும். இரண்டு புள்ளி மூன்று ஒன்பது தொகை பேயபிள் பர்சேஸ் ஷேர்ஸ் மைனஸ் ஆகும். ஏனெனில் பேயபிள் என்பது செலவுகள் என்பதால் அவை கழிக்கப்படும். அமௌண்ட் ரிசீவபிள் ஆனது ஷேர்ஸ் விற்பனையில் இருந்து வந்தால் அது பிளஸ் ஆகும். பிளஸ் இரண்டு புள்ளி மூன்று தேஸ்தே அங்கே மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு கோடி இருக்க வேண்டும் மற்றும் மொத்த அவுட்ஸ்டாண்டிங் யூனிட்ஸ் இரண்டு புள்ளி ஆறு கோடி ஆகும். இதையெல்லாம் கணக்கிட்டு முடித்த பிறகு ஐ இரண்டு புள்ளி ஆறு கோடியில் வகுக்க வேண்டும். அதனால் பதில் எண்பத்தேழு புள்ளி நான்கு ஆகும். இந்த கேஸில் இது எண்பத்தேழு புள்ளி நான்கு ஆகும். இது மிகவும் எளிதான உதாரணம் மற்றும் மிகவும் எளிதான கேள்விகள் தான் வரும். இதுதான் நவ் எப்படி கணக்கிடப்படுகிறது என்பதை காட்டியது. எனவே உங்களுக்கு ஏதேனும் கேள்வி வந்தால் இதே முறையில் நெட் செக் வேல்யூவை கணக்கிட்டு பிறகு இ கண்டுபிடிக்க வேண்டும். நான் உங்களுக்கு சொன்ன அந்த இரண்டு பாயிண்ட்ஸை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்ட்ரெஸ்ட் ஆக்ரூட் ஆனது ஆனால் பெறப்படவில்லை மற்றும் டிவிடெண்ட் ஆக்ரூட் ஆனது ஆனால் பெறப்பட்டது. இந்த இரண்டையும் நாம் சேர்க்க வேண்டும். இப்போது மார்க்கோ மார்க்கெட் பற்றி பேசலாம். ஒவ்வொரு நேரத்திலும் ஒரு பாதுகாப்பின் மதிப்பீட்டு செயல்முறை என்பது, அதாவது மார்க்கெட்டில் எந்த நேரத்திலும் நாம் ஒரு பாதுகாப்பின் மார்க்கெட் மதிப்பை பார்க்கும்போது மற்றும் நம்முடைய மார்க்கோ மார்க்கெட்டை பார்க்கும்போது அந்த நேரத்தில் நமக்கு என்ன உண்மையான லாபம் கிடைக்கிறது, என்ன இழப்புகள் நடக்கின்றன என்பதை பார்க்கிறோம். அந்த செயல்முறையே மார்க்கெட் மார்க்கெட் என்று அழைக்கப்படுகிறது. மார்க்கெட் இயங்கிக் கொண்டிருக்கும் போது நம்முடைய மதிப்பீடு அல்லது நாம் முதலீடு செய்த மதிப்பு, நாம் வாங்கிய ஷேர்களின் மதிப்பு ஒவ்வொரு டிக் அல்லது ஒவ்வொரு வினாடிக்கும் அந்த மதிப்பும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால் நாம் எந்த நேரத்திலும் நம்முடைய மதிப்பை பார்க்கும்போது எங்களுக்கு ஏதாவது லாபம் வந்திருக்கலாம் அல்லது ஏதாவது இழப்பு வந்திருக்கலாம். அதனால்தான் இதை மார்க் டு மார்க்கெட் என்று சொல்கிறோம். அதாவது நாம் அந்த நேரத்தில் சந்தையை மதிப்பீடு செய்கிறோம். உதாரணத்திற்கு, நான் எந்த ஒரு நிறுவனத்தின் பங்கையும் வாங்கினால் ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் கழித்து நான் பார்க்கிறேன். பொதுவாக நாம் மாலை மூன்று மணி முப்பது நிமிடத்திற்கு பார்க்கிறோம். சந்தை முடிந்த பிறகு இன்று என் எம்பிஎம் எம்பிஎம் நிலை என்ன, இன்று நான் எவ்வளவு பணம் சம்பாதித்தேன் அல்லது இழந்தேன் என்பதை பார்க்கிறேன். நான் முழு நாளும் ட்ரேடிங் செய்திருந்தால் மாலை மூன்று இருபது, மூன்று இருபத்தைந்து, மூன்று முப்பது சந்தை மூடும்போது நான் பார்க்கிறேன். அப்போதுதான் என் கணக்கை கணக்கிடுகிறேன். அதனால்தான் இன்று எனக்கு எவ்வளவு லாபம் அல்லது இழப்பு என்று சொல்கிறார்கள். சந்தையில் எனக்கு எவ்வளவு இருந்தது என்று சொல்கிறார்கள். சந்தை மூடும்போது நான் எவ்வளவு பணம் சம்பாதித்தேன் அல்லது இழந்தேன் என்பதை பார்க்கிறேன். சில ஷேர்கள் மேலே போகலாம், சில ஷேர்கள் கீழே போகலாம். நீங்கள் அதிக ஷேர்களில் கிரேடிங் செய்திருந்தால் உங்கள் லாபம் எவ்வளவு, இழப்பு எவ்வளவு என்று நிகரமாக எவ்வளவு வந்திருக்கிறதோ அதையே அந்த நேரத்தில் மார்க்கெட் என்று சொல்வார்கள். இப்போது சில மியூச்சுவல் ஃபண்ட் செலவுகள் பற்றி பேசலாம். பாருங்கள், மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் எவ்வளவு செலவுகளை செய்திருக்கிறதோ அவை அனைத்தும் தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். ஒரு முதலீட்டாளருக்கு மிகவும் தெளிவாக நீங்கள் என்னென்ன செலவுகளை செய்துள்ளீர்கள் என்பதை சொல்லிக் காட்ட வேண்டும்.
நம்மிடம் ஒரு பட்டியல் இருக்கிறது, அதை சன் கூறியுள்ளார். அந்த பட்டியல் என்ன என்பதை பார்ப்போம். முதலீட்டு மற்றும் ஆலோசனை கட்டணங்கள் சீமுக்கு விதிக்கப்படுகின்றன. அந்த கட்டணங்களின் விவரங்கள் சீம் இன்ஃபர்மேஷன் டாக்குமெண்டில் முழுமையாக வெளிப்படையாக குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த தகவல் ஆவணத்தில் அதன் முழு விளக்கம் இருக்கும். இதற்கு கூடுதலாக முதலீட்டு ஆலோசனை கட்டணங்கள் தவிர எந்தெந்த செலவுகளை மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் வசூலிக்க முடியும் என்பதை பார்ப்போம். மார்க்கெட்டிங் மற்றும் விற்பனை செலவுகள், புரோக்கர் மற்றும் பரிவர்த்தனை செலவுகள், யூனிட் மாற்றத்திற்கான ரெஜிஸ்ட்ரார் சேவை கட்டணங்கள், நம்பிக்கை நிர்வாகிகளுக்கான கட்டணங்கள் மற்றும் செலவுகள், கஸ்டோடியன் கட்டணங்கள், முதலீட்டாளர்களுடன் தொடர்பு கொள்ளும் செலவுகள், நிதி பரிமாற்றம் மற்றும் இடம் தொடர்பான செலவுகள், கணக்கு அறிக்கை வழங்கும் செலவு, டிவிடெண்ட் விநியோக செலவுகள் மற்றும் வாரண்ட் செலவுகள், நிதியால் செலுத்தப்படும் காப்பீட்டு பிரீமியம், நிதி மொழிவுக்கான செலவுகள் மற்றும் செட்டில்மெண்ட் செலவுகள், மூலதன வாடகை திட்டங்களில் விளம்பர செலவுகள், ரிட்டர்ன் கட்டணங்கள், ரியல் எஸ்டேட் மியூச்சுவல் ஃபண்ட் காப்பீட்டு செலவுகள், ரியல் எஸ்டேட் பராமரிப்பு செலவுகள், பட்டியலிடப்பட்ட திட்டங்களுக்கு பட்டியல் கட்டணங்கள், அங்கீகாரம் பெற்ற பரிவர்த்தனை மையத்தில் பட்டியலிடப்பட்ட திட்டங்கள், கமாடிட்டி டெரிவேட்டிவ்களில் முதலீடு செய்யும் திட்டங்களுக்கு ஏற்படும் மறு நிகழும் செலவுகள், இவை எல்லா செலவுகளும் வர வேண்டும். திட்டத் தகவல் ஆவணத்தில் திட்டத்துடன் தொடர்புடைய உங்கள் செலவுகள் அனைத்தும் மிகவும் தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். எவ்வளவு செலவுகள் ஏற்பட்டுள்ளன, எங்கு என்று ஏற்பட்டுள்ளன என்பதும் தெளிவாக இருக்க வேண்டும். இது திட்ட தகவல் ஆவணத்தின் ஒரு பகுதி ஆகும். இப்போது பார்க்கலாம் அதிகபட்சம் எத்தனை சதவீத செலவுகளை எம் டாட் சி வசூலிக்க முடியும் என்பதை. ஆம், இதற்காகவும் S dot E dot P dot ஒரு அட்டவணையை வழங்கியுள்ளது. அவர்கள் பார்க்கிறார்கள் எம் டாட் சி செலவுகளை வசூலிக்கக்கூடிய அதிகபட்ச வரம்பு என்ன என்பதை, அதாவது மேலாண்மை சா. நீங்கள் இடது பக்கத்தில் பார்க்கும்போது ஈக்விட்டி திட்டங்களுக்கான மொத்த செலவு விகிதம், ஈக்விட்டி அல்லாத திட்டங்களுக்கான மொத்த செலவு விகிதம் அந்த திட்டத்தின் முதல் ஐநூறு கோடி ரூபாய் தினசரி நிகர மதிப்பில் இருக்கும். முதலில் ஐந்து நூறு கோடி ரூபாய் வரை ஒரு திட்டம் தொடங்கும் போது அந்த முதல் ஐந்து நூறு கோடி வரைக்கும் அதிகபட்ச செலவு விகிதத்தை மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் வசூலிக்க முடியும். கட்டாயமான திட்டங்களில் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் மற்றும் பிற ஈக்விட்டி சார்ந்த திட்டங்களில் இரண்டு சதவீதம் வரை வசூலிக்க முடியும். அடுத்த எண்பது கோடி ரூபாயில் இரண்டு சதவீதம், அடுத்த நூற்று ஐம்பது கோடியில் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீதம், அடுத்த மூன்றாயிரம் கோடியில் ஒன்று புள்ளி மூன்று ஐந்து சதவீதம், அடுத்த ஐந்தாயிரம் கோடியில் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் எனும் வகையில் இந்த விகிதங்கள் குறைந்து செல்கின்றன. இது எவ்வாறு வசூலிக்கப்படுகிறது, எவ்வளவு வசூலிக்கப்படுகிறது என்பதற்கான விவரங்கள் இந்த அட்டவணையில் உள்ளன. இவை நிகர சொத்துக்களின் அடிப்படையில் வசூலிக்கப்படுகின்றன. நீங்கள் பார்த்தது போல முதல் ஐநூறு கோடிக்கு இவ்வளவு, அடுத்த இருநூற்று ஐம்பது கோடிக்கு இவ்வளவு, அடுத்த ஐம்பது கோடிக்கு இவ்வளவு என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அதே முறையில் செலவுகள் வசூலிக்கப்படும். இதுவே மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் வசூலிக்கக்கூடிய அதிகபட்ச வரம்பாகும். இந்த அத்தியாயத்தின் அடுத்த தலைப்பு எக்ஸிட் லோடு என்றால் என்ன மற்றும் எக்ஸிட் லோடு என்பது என்ன என்பது பற்றியது. முன்பு மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் முதலீடு செய்ய நீங்கள் என்ட்ரி லோடு செலுத்த வேண்டியிருந்தது.
அதாவது ஒவ்வொரு திட்டத்திலும் சுமார் ஒரு சதவீதம் கட்டணம் வசூலிக்கப்பட்டது. அதாவது நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் அதில் ஒரு சதவீதம் முன்பே குறைக்கப்பட்டுவிடும். அதாவது ஆயிரம் ரூபாய் கழித்துவிட்டு உங்கள் தொன்னூற்றொன்பதாயிரம் ரூபாய் தான் முதலீடு செய்யப்பட்டது. ஆனால் இப்போது அது இல்லை. தற்போது எந்தவிதமான என்ட்ரி லோடு இல்லை. நீங்கள் எவ்வளவு பணம் முதலீடு செய்கிறீர்களோ அதே தொகை முழுமையாக முதலீடு செய்யப்படுகிறது. மற்ற செலவுகள் இருக்கலாம், ஆனால் என்ட்ரி லோடு நீக்கப்பட்டுவிட்டது. எக்ஸிட் லோடு இன்னும் இருக்கிறது. அதிகமான ஈக்விட்டி ஸ்கீம்களில் நீங்கள் முதலீடு செய்த நாளிலிருந்து ஒரு வருடத்திற்குள் பணத்தை எடுத்தால் அவை ஒரு சதவீத எக்ஸிட் லோடு வசூலிக்கின்றன. நீங்கள் ஒரு வருடத்திற்கு முன்பு பணத்தை எடுத்தால் பெரும்பாலான ஈக்விட்டி ஸ்கீம்கள் ஒரு சதவீதம் கட்டணம் வசூலிக்கின்றன. சில ஸ்கீம்கள் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் அல்லது பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதம் கூட வசூலிக்கின்றன. சில நேரங்களில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் வசூலிக்கலாம். ஆனால் எடுத்துக்காட்டாக சொன்னால் ஒன்றில் சதவீதம் எக்ஸிட் லோடு வசூலிக்கப்படுகிறது. நீங்கள் ஒரு வருடத்திற்கு முன்பு ஒரு ஈக்விட்டி ஸ்கீமில் இருந்து பணத்தை எடுத்தால், அப்படியென்றால் உங்கள் மார்க்கெட் மதிப்பு எவ்வளவு இருந்தாலும் நீங்கள் ரிடீம் செய்யும் போது எக்ஸிட் லோடு வருவதற்கு முன்பு நீங்கள் ரிடீம் செய்தால், ஒரு வருடத்திற்கு முன்பு நீங்கள் ரிடீம் செய்து அந்த ஸ்கீமில் ஒன்று சதவீதம் எக்ஸிட் லோடு இருந்தால் உங்கள் மார்க்கெட் மதிப்பிலிருந்து ஒன்று சதவீதம் குறைத்துதான் உங்களுக்கு பணம் வழங்கப்படும். இதுதான் எக்ஸிட் லோடு பற்றிய கருத்து. நண்பர்களே, இதுதான் சாப்டர் ஏழு மைனஸ் இன் முடிவு. இதில் நாம் பேர் வால்யூயேஷன் பிரின்சிபிள்ஸ் பார்த்தோம், நாம் பார்த்தோம், மார்க்கெட் பார்த்தோம், மொத்த செலவுகள் பார்த்தோம், அதற்கு பிறகு எக்ஸிட் லோடு பற்றியும் பார்த்தோம். இந்த அத்தியாயத்தில் இந்த ஐந்து ஆறு முக்கியமான புள்ளிகள் தான் உள்ளன. மிகவும் எளிதான அத்தியாயம் இது. இந்த அத்தியாயத்தில் நமக்கு நினைவில் வைத்திருக்க வேண்டிய சில முக்கியமான புள்ளிகள் உள்ளன. இந்த அத்தியாயத்திலிருந்து நான்கு முதல் ஐந்து கேள்விகள் வரும். அவை மிகவும் எளிய கேள்விகள்தான். அப்படியென்றால் எந்தெந்த கேள்விகள் வருகின்றன என்று பார்க்கலாம். இன்னும் சில கேள்விகளை பார்க்கலாம். அவை இந்த அத்தியாயத்திலிருந்து எப்போதும் வரும் அல்லது வந்து கொண்டே இருக்கும். கேள்வி எண் ஒன்று, தேர் வால்யூயேஷன் பிரின்சிபிள்ஸ் என்பது செபி வெளியிட்டுள்ள ஒரு விதிமுறையாகும். இதில் வால்யூயேஷன் பிரின்சிபிள்ஸை வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டுமென்று கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மேலும் செபி மிகவும் தெளிவாக கூறியுள்ளது, தேர் வால்யூயேஷன் பிரின்சிபிள்ஸ் கட்டாயமானவை, அவை இங்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும். Statement of additional information, statement of accounts, investors periodical, funds fact sheets அல்லது பொதுமக்களுக்கு வெளியிடக்கூடாது என்பனவற்றில் எது? சரியான பதில் statement of additional information. SEBI கூறியுள்ள அனைத்து பேர் வால்யூயேஷன் பிரின்சிபிள்ஸும் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அடிஷனல் இன்ஃபர்மேஷன் கட்டாயமாக வெளிப்படுத்தப்பட வேண்டும். அடுத்த கேள்வியை பார்க்கலாம். இருபது கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்ட ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பத்து ரூபாய் விலையில் மொத்தம் இருநூறு கோடி யூனிட்கள் ஆகிவிட்டன. இதில் ஒரு தொகை முதலீடு செய்யப்பட்டுள்ளது. வங்கி வைப்பு வட்டி லாபம் பெற்றது. சில செலவுகள் செலுத்தப்பட வேண்டியுள்ளன. ஸ்கீமின் மதிப்பை கணக்கிட முதலில் நெட் அசெட் மதிப்பை கண்டறிய வேண்டும். அதன் பிறகு அவ்வளவு யூனிட்கள் எவ்வளவு உள்ளது என்பதை பிரித்து கணக்கிட வேண்டும். இங்கு தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. அவுட்ஸ்டாண்டிங் யூனிட்கள் இருபது கோடி உள்ளது.
இப்போது நெட் அசெட் சி மதிப்பை கணக்கிடுவோம். மொத்தம் இருநூறு கோடி ரூபாய் திரட்டப்பட்டுள்ளது. அதில் ஒரு நூறு நாற்பது கோடி ரூபாய் இக்விட்டியில் முதலீடு செய்யப்பட்டுள்ளது மற்றும் அறுபது கோடி ரூபாய் முதலீட்டாளர்களால் முதலீடு செய்யப்பட்டு அந்த தொகையை மியூச்சுவல் ஃபண்ட் சீம் நிர்வாகி வங்கி வைப்பில் வைத்துள்ளார். எனவே நாற்பது கோடி மற்றும் அறுபது கோடி சேர்த்து இருநூறு கோடி ஆகிறது. இந்த சீமுக்கு வட்டி மற்றும் டிவிடெண்ட் கிடைத்துள்ளது. இது ஒரு கோடி ரூபாயாகும். அப்படியென்றால் இந்த இருநூறு கோடியில் நாம் இந்த எட்டையும் சேர்த்தால் மொத்தம் இருநூறு கோடி ரூபாய் ஆகிவிடும். சீமின் செலவுகள் நான்கு கோடி. இருநூறு மற்றும் எட்டு கோடியில் இருந்து நான்கு கோடியை கழித்தால் இருநூறு நான்கு கோடி கிடைக்கும். அதை இருபது கோடியில் வகுத்தால் இருநூறு நான்கு கோடி வகுத்தால் பதில் பத்து புள்ளி இரண்டு கோடி வரும். அதனால் பதில் பி பத்து புள்ளி இரண்டு கோடி. அதனால் இதற்கான பதில் பி தான். பத்து என்றால் இந்த சீமில் அதிகபட்ச மொத்த செலவு விகிதம் என்ன என்று கேட்கிறார்கள். இண்டெக்ஸ் பண்ட் சீமில் மிகவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தினசரி நிகர சொத்துக்களின் ஒரு சதவீதம்தான் அதிகபட்ச மொத்த செலவு விகிதமாக இருக்க முடியும். இண்டெக்ஸ் பண்ட் சீம்களில் இது கவனிக்கப்பட வேண்டும். மியூச்சுவல் பண்ட் சீம்களில் டிவிடெண்ட் செலுத்தப்படுவது premium, reserve, account unit capital, scheme மூலம் உருவாக்கப்பட்ட விநியோகிக்கக்கூடிய அதிகப்படியான லாபம் ஆகியவற்றிலிருந்து மட்டுமே செய்ய முடியும். இதற்கான பதில் சி, அதாவது சீம் மூலம் உருவாக்கப்பட்ட விநியோகிக்கக்கூடிய லாபம். ஒரு சீம் ஏதேனும் அதிகப்படியான லாபத்தை உருவாக்கியிருந்தால் அந்த லாபத்தை டிவிடெண்டாக மியூச்சுவல் ஃபண்ட் சீம் முதலீட்டாளர்களுக்கு வழங்க முடியும். அதனால் பதில் சி. ஐந்தாவது, மியூச்சுவல் ஃபண்ட்கள் வெவ்வேறு முதலீட்டு தொகையை அடிப்படையாக கொண்டு வெவ்வேறு எக்ஸிட் லோட்களை வசூலிக்க அனுமதிக்கப்படுகின்றன. இங்கு எப்போதும் கவனத்தில் கொள்ளுங்கள், எக்ஸிட் லோடு ஒருபோதும் வசூலிக்கப்படாது. முதலீட்டு தொகையை அடிப்படையாக கொண்டு ஒருவர் ஐந்து நூறு ரூபாய் முதலீடு செய்திருந்தாலும் மற்றொருவர் ஐந்து கோடி முதலீடு செய்திருந்தாலும் எல்லோருக்கும் அந்த சீமில் எக்ஸிட் லோடு ஒரே மாதிரியாக இருக்கும். இது பிரிக்கப்பட வேண்டும் மியூச்சுவல் ஃபண்ட் சீம் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்தின் அடிப்படையில். அதனால் பதில் தவறு. மியூச்சுவல் ஃபண்ட்கள் முதலீட்டு தொகையை அடிப்படையாக கொண்டு வெவ்வேறு எக்ஸிட் லோடு வசூலிக்காது. நண்பர்களே, இது அத்தியாயம் ஏழிலிருந்து வந்தது. எங்கள் மற்ற NISM-V வீடியோக்களை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் எதிர்கால வீடியோக்களுக்கு பெல் ஐகானை அழுத்தவும். மிகவும் நன்றி.